பேரன்பின் வணக்கம். சிங்கப்பூர் தேசிய நூலகத்தின் ஐந்தாம் தளத்தில் 13/9/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் சொல்லாடும் முன்றில் இலக்கிய அமைப்பின் சார்பாக எழுத்தாளர் ஆயிஷா இரா.நடராஜன் அவர்களின் 175வது நூல் வெளியீடும் மற்றும் கலந்துரையாடலும் இனிதே நடந்தது. கவிஞர்கள், படைப்பாளிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஐயாவின் எழுத்து பயணத்திற்கு சிறப்பு செய்தார்கள். நிகழ்ச்சியை கவிஞர் பிரியா ஜெயக்குமார் அவர்கள் இனிதே நெறியாளுகை செய்ய, எழுத்தாளர், கவிஞர், இயக்குனர் திருமிகு புகழேந்தி அவர்கள் நூலை வெளியிட கவிஞர் தியாக ரமேஷ் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக விஞ்ஞானி திருமிகு சவிதா ராமசாமி அவர்களின் நூல் ஆய்வுரையும் எழுத்தாளர் இரா.நடராஜன் அவர்களின் ஏற்புரையும் மிகவும் சிறப்பாக அமைந்தது. சிறுவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்ட இந்த சிறார் இலக்கிய நிகழ்வின் அசைவுகளை உங்களிடையே சில படங்களின் வழி பகிர்வதில் மகிழ்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் தியாக ரமேஷ், சிங்கப்பூர். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.